ஒளறி கொட்டிய விஜய் சரியாக மனப்பாடம் பண்ணல. ஒரு தடவைக்கு பதினான்கு லட்சம் கட்டணம் செலுத்தும் விஜய். கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் திருச்சியில் விஜய் பரப்புரை மேற்கொண்ட விஜய் தொடர்ந்து திருவாரூர், நாகை, அரியலூர் மாவட்டங்களை தொடர்ந்து நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் செய்தார். இதற்காக சென்னையில் இருந்து தனி விமானம் மூலம் திருச்சிக்கு வந்த விஜய் பயன்படுத்திய சிறிய ரக private jet V T P C R Gulfstream G two hundred என்ற மாடல் என்று கூறப்படுகிறது. இதனுடைய மதிப்பு எட்டு கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதன் ஒரு நாள் வாடகை விவரம் தற்போது வெளியாகியுள்ளது. சிறிய ரக விமானத்தில் பயணம் செய்ய ஒரு நாள் வாடகை பதினான்கு லட்சம் ரூபாய் வரை கட்டணம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாமக்கல் வந்த விஜய் பேச்சில் கடுமையாக திணறல் இருந்தது. அடிக்கடி தடுமாறியது விவாதமாகியுள்ளது. சென்னை மாகாணம் என்று சொல்வதற்கு பதிலாக மகாணம் என்றும், உணர்ச்சியுற்ற மண் என்று சொல்வதற்கு பதிலாக மட்டும் என்று தடுமாறிய விஜய், பிற்படுத்தப்பட்ட என்று சொல்வதற்கு பதிலாக பிற்படுத்தப்பட்ட என்று சொல்வதற்கு பதிலாக பிற்படுத்தப்பட்ட என்றும், அமைக்கணும் என்று சொல்வதற்கு பதிலாக அமைக்கிக்கணும் எனும் தடுமாறிய விஜய், நிலையங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக திலையங்கள் என்றும், பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று சொல்வதற்கு பதிலாக பாடிதிக்கப்பட்டுள்ளனர் என்றும், தேர்தல் அறிக்கையில் சொல்வோம் என்று சொல்வதற்கு பதிலாக தேர்தல் அறிக்கையில் செல்வோம் என தடுமாறிய விஜய், ஒத்தையடி பாதை போடப்படும் என்று சொல்வதற்கு பதிலாக ஒத்தையடி பாதை போதப்படும் என்றும், ம ம மருத்துவ வசதி என்றும் திணறியபடி பேசிய விஜய், டிவிகே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா, சாரி இப்போது ஆட்சி அமைக்கணுமா என்றும் குழம்பி பேசினார். இதை தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கவனித்து தலையை சொரிய உடனே விஜய் மன்னிப்பு கேட்டு தனது உரையை முடித்த பின், சாரி, நான் பேசுவதும் அங்கு ஒலிக்கும் சத்தமும் முன்பின் சற்று வித்தியாசமாக இருந்தது. மைக் காரணமாக கொஞ்சம் பேச்சு இங்கும் அங்கும் முன்பின் மாறிவிட்டது. அதனால் ரிதமை பிடிக்க சற்று நேரமாகிவிட்டது. நன்றி என கூறி அங்கிருந்து அப்பாடா எப்படியோ மனப்பாடம் பண்ணி வச்சத தடுமாறி பேசிவிட்டோம் என்கிற நிலையில் கிளம்பி செல்வது போன்று இருந்தது விஜயின் நடவடிக்கை. இந்த நிலையில் விஜய் வீட்டிலிருந்து கிளம்பினால் அரசு அனுமதி கொடுக்கும் இடத்திற்கு வேனில் வந்து பதினைந்து முதல் இருபது நிமிடம் முறை பேசுகிறார். அதன் பின் அங்கிருந்து கிளம்பி சென்று விடுகிறார். அரசியல்வாதி ஆன பின்னரும் அவர் செய்தியாளர்களை சந்திப்பதை தொடர்ந்து மறுத்து வருகிறார். திருச்சிக்கு வந்தபோது அவர் அமர்ந்திருந்த வேனுக்குள் செய்தியாளர்கள் மைக்கை உள்ளே நீட்டிய போது கதவை மூடிக்கொண்டார். அதே போன்று திருச்சி விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்து நாமக்கல் செல்வதற்காக விஜய் காரில் ஏறச் சென்ற போது அங்கிருந்த பத்திரிகையாளர்கள் ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுக்கிறீர்கள் என அவரிடம் கேட்டார்கள். அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் சிரித்துக்கொண்டே காரில் அமர்ந்து சென்று விட்டார். விஜய் செய்தியாளர்களை சந்திக்காமல் இருப்பதற்கு விஜய் எழுதி வைத்ததைத்தான் படிப்பார், செய்தியாளர்களுக்கு பதில் சொல்லும் அளவிற்கு அவருக்கு அரசியல் அறிவில்லை என்றெல்லாம் விமர்சனம் இருந்து வரும் நிலையில் விஜய் தொடர்ந்து அதை கடைபிடித்து வருவது விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.